அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, பூரம் நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி. வெற்றி கிட்டுமா கிட்டாதா என்ற சந்தேகம் கொஞ்சம் வந்தது. இருப்பினும் வெற்றி கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையாக நீங்கள் நடக்க வேண்டும். உங்களை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயம் இன்று பரப்பப்படலாம். எச்சரிக்கை தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் ஓங்கும் நாள். நற்பணி செய்தார், வாழ்க இவர் என்ற வாழ்த்தும் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகம் தரும் நாள். நீங்கள் விரும்பியது விரும்பியபடி கிடைத்தால் சுகம். அந்த சுகத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போகும் நாள். கடைசி வரை உங்களுக்குத்தான் வரும் என்று இருந்தது, கடைசி நேரத்தில் தடம் புரளும். எச்சரிக்கை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகள் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும் நாள். அதிக சந்தோஷம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடைசியில் தெரிகிறது, இன்று நீங்கள் காலையிலிருந்து மாலை வரை செய்த முயற்சி தேவையற்ற வீண் முயற்சி என்று. இப்படி நடக்காமல் இருக்க சற்று எச்சரிக்கை தேவை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணம் மற்றும் வாக்கு விஷயங்களில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பேச நினைத்தது ஒன்று, உங்களை அறியாமலேயே நீங்கள் பேசி விட்டது வேறொன்று. இந்த ஒரு சம்பவம் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது, கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் உயரும் நாள். எடுக்கப்பட வேண்டிய நல்ல பெயரை எடுக்கும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதொரு காரியமும் செய்யாமலேயே ஒரு கெட்ட பெயர் உங்கள் மீது ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் அப்படி ஏற்படுத்த சிலர் தயாராகி இருக்கின்றார்கள். கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் தரும் நாள். ஒரு சிலருக்கு அசுப விரயம் ஏற்படலாம், சற்று எச்சரிக்கை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டா? உண்டு. செலவு உண்டு என்று சொன்னால் அது நஷ்ட கணக்கா? இல்லை, லாப கணக்கு. எப்படி? செய்தது ஒரு சிறு செலவு, அந்த செலவை காரணமாக வைத்து வந்தது ஒரு பெரும் வரவு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். நாம் எதிர்பார்த்ததற்கும் மேல் பண வரவோ வெற்றியோ வந்தால் அது அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று கிடைக்குமா என்பது சந்தேகம். செய்த செலவு திரும்ப கிடைக்குமா என்பதே ஒரு சந்தேகமாக காணப்படுகிறது. கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் விருத்தி. இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நற்பெயர் பெறுவீர்கள். மேலும் பண வரவும் நன்றாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதில் நிறை சற்று குறைவாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு மீண்டும் அந்த வேலையை அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். சற்று கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றும் வாய்ப்பு. திரும்பி திரும்ப வரேன். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்கள் இன்று உங்களை போற்றும் நாள். போற்றுதலுக்குரிய ஒரு செயலை செய்து அந்த போற்றலை தனதாக்கி கொள்ளும் ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள் ஒரு விமர்சனத்திற்கு உள்ளாகும் நாள். செயல் தேவை என்று சிலரும் தேவை இல்லை என்று சிலரும் பேசுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு தொந்தரவு இன்று வந்துவிட்டது. சமாளிப்பது எப்படி என்று சற்று தீவிரமாக யோசனை செய்யுங்கள் மற்றும் எச்சரிக்கை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோன்றிய புது யோசனை, தொடங்கிய புது தொடக்கம், வாய்த்த நல் புது உறவு இத்தனையும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். இவைகளால் இன்று உங்களுக்கு நன்மை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்து பழக வேண்டும். சற்று அடக்கத்தோடு பேச வேண்டும். ஏனென்றால் பேச்சால் உறவில் சிறு விரிசல் ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு. நல்லவர்களை கூட இன்று பகைத்து கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளுக்கு இன்று நீங்கள் நன்மை செய்யும் நாள் மற்றும் நன்மை செய்வதும் நன்மை பெறுவதும் தாராளமாக நடக்கும். நல்ல நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர வேறு வழியே இல்லை என்ற ஒரு சூழல் ஏற்படும். கால விரயமும் ஏற்படும், பொருள் விரயத்திற்கும் வாய்ப்பு உண்டு. கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.